நான் மேலே ஒரு அசன்ட் போட்டிருக்கோம் பாருங்கள். அசன்ட் பெட்ரோல் ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க, ரெண்டு ஓனரு, எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸு இல்லை. பாருங்கள், டயரில் ஃபுல் பட்டன் இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். அலாய் வீல் இருக்குது பாருங்கள். வண்டி இன்ஜின் மற்றபடி தெளிவாக இருக்கும். Petrol with L P G sequence kit போட்டிருக்காங்க பாருங்கள். வண்டி நல்லா இருக்குது தெளிவாக. பல இடத்துலையும் பார்க்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கேட்டிருந்தாங்கன்னா ஒரு எண்பது ரூபாய்க்கு பண்ணலாம். ஐடி ஐடியா. நான் மேலே ஒரு அசன்ட் போட்டிருக்கோம் பாருங்கள். அசன்ட் பெட்ரோல் ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க, ரெண்டு ஓனரு, எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸு இல்லை. பாருங்கள், டயரில் ஃபுல் பட்டன் இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். அலாய் வீல் இருக்குது பாருங்கள். வண்டி இன்ஜின் மற்றபடி தெளிவாக இருக்கும். Petrol with L P G sequence kit போட்டிருக்காங்க பாருங்கள். வண்டி நல்லா இருக்குது தெளிவாக. பல இடத்துலையும் பார்க்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கேட்டிருந்தாங்கன்னா ஒரு எண்பது ரூபாய்க்கு பண்ணலாம். ஐடி ஐடியா.